Welcome to RS healthy kitchen. இனிமேல் நம்ம காசு கொடுத்து இது மாதிரி ஸ்க்ரப்பரோ இல்லைனா க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் எதுவுமே நம்ம வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பல பல நம்ம பாத்திரங்கள் தேய்க்கலாம். அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூட வந்து அன்றாட நமக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ்னு சொல்லியிருக்கேன். ஒரு சூப்பரான Breakfast ரெசிபி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மூட்டை வாங்குவோம். இது வந்து 25 கிலோ அரிசி மூட்டைங்க. இது ஓப்பன் பண்ணும்போது நம்ம சின்ன அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிகிட்டு இருப்போம். இது மாதிரி கட் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த பக்கத்தில் இருக்க பாருங்கள், இங்கே வந்து நமக்கு முடிச்சு முடிச்சா இருக்கு இல்லையா, இந்த பக்கத்தில் நம்ம கட் பண்ணாலே போதும். கட் பண்ணிவிட்டு பின்பக்கமாக திருப்பி அந்த நூலை நீங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நான் அரிசி மூட்டை திருப்பி காட்டுறேன். அந்த நூலை நீங்கள் பிடிச்சி இப்படி லைட்டாக இழுத்தாலே போதுங்கன்னு பாருங்கள், நமக்கு அழகாக நமக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. இதை நம்ம எதில் கொட்டணுமோ நம்ம அதில் கொட்டிக்கலாம். ஒரு ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட்டான டூத் ப்ரஷ்ஷை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதில் ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். அதுக்கு ஒரு 4 வேஸ்ட்டாக இருக்கிற ப்ரஷ்ஷை எடுத்துக்கிறேன். டூத் ப்ரஷ்ஷை எடுத்துட்டு நம்ம வந்து கத்தியை நல்லா சூடு பண்ணிவிட்டு மேலே நமக்கு அந்த ப்ரஷ்ஷில் இருக்கும் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற அந்த இதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கிருக்கேன். நீங்கள் இது கேஸில் கூட பண்ணலாங்க. நீங்கள் கத்தியை சூட் பண்ணும்போது கேஸில் சூடு பண்ணி நீங்கள் அந்த மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் இலைகள் மாதிரி இருக்குதுல்ல, அதெல்லாம் நீங்கள் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த இடத்த கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அப்படி நம்ம இது மாதிரி மடக்கணும் போது நமக்கு எந்த ஷேப் வேணும் நமக்கு கிடச்சிருங்க. இது மாதிரி நல்லா அதை மடக்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் மடக்கிட்டிங்கன்னா நமக்கு அதே ஷேப்பில் நின்றுடும். ரெண்டுத்தையும் நான் இது மாதிரி பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம மடக்கிக்கலாம். தூக்கி போகிற பொருளை இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது வீட்டில் ஒரு ஆர்கனைசர் நம்மளே செஞ்சு தான் நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு இது மாதிரி கருப்பாக இருக்குன்னா அங்கே நீங்கள் உங்ககிட்ட பெயிண்ட் இருந்தால் கூட நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நான் எதுவும் பெயிண்டெல்லாம் அடிக்கலைன்னு உங்களுக்கு அப்படியே நான் செஞ்சு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ரெஷ் எடுத்திருக்கேன். ப்ரெஷ் எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கிற பாகம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷ் பண்ணுற அந்த பாகத்தை ஒண்டி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பாகத்தையும் இந்த ப்ரெஷ் இருக்கு இல்லையா, இந்த பாகத்தையும் ரெண்டும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சைடை நல்லா அதை ஒட்டிக்கலாம். நீங்கள் நெருப்பில் காட்டினீங்கனாலே நமக்கு அது உருகி வரும். அப்புறமா டைட்டாக இது மாதிரி ஒட்டிக்கலாங்க. இது மாதிரி ஒட்டிட்டு இதை வந்து நம்ம சின்ன சின்ன இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ வளைச்சி வச்ச இந்த ப்ரெஷ்ஷை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி எங்கே நமக்கு தேவையோ அங்கே வந்து நான் டபுள் டேப் ஒட்டிக்கிறேங்க. டபுள் டேப் ஒட்டிட்டு இந்த ப்ரெஷ்ஷை இதில் ஒட்டிக்க போகிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா அழுத்தி ஒட்டிக்கோங்க, அப்போ தான் அது நிற்கும், இல்லைன்னா கீழே விழுந்துடும். இதில் வந்து வெயிட்டான பொருளை எதுவுமே நம்ம போட வேண்டாங்க. நம்ம வந்து எப்பவுமே இந்த கத்திரிக்கோல்ன்றது எப்பவுமே நம்ம மிஸ் பண்ணுவோம், எங்கேயாவது வச்சுருவோம், தேடிக்கிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம அடுப்புக்கு மேலே இது மாதிரி நம்ம இதை ஒட்டிட்டு நம்ம கத்திரிக்கோல் இங்கே மாட்டி வச்சுட்டு வரும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கிச்சனில் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்னொன்று ப்ரெஷ் என்ன பண்ண போகிறேன்னா, இது மாதிரி செவுத்துலையோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு உங்களோட கதவு இல்லை கபோர்டில் நீங்கள் இது மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதில் நீங்கள் தேவையான, அதாவது பசங்களுக்கு வந்து நம்ம ஐடென்டி கார்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்குள்ள நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். எங்கேயும் நமக்கு மிஸ் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி துணி பேக் வந்து நமக்கு கடையில், எல்லா கடையிலும் நமக்கு இது மாதிரி துணி பேக் தாங்க இப்போ கொடுக்குறாங்க. இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வெயிட்டான பொருள் எதுவும் இதில் வந்து போட்டு நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா கிழிஞ்சிடும் இல்லையா. அதை நம்ம அப்படியே தான் எடுத்து வச்சுருப்போம். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பாக நான் கட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இல்லைன்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே இதை வந்து நம்ம ரோல் பண்ணி வைக்கலாங்க. இது வந்து இது துணி பேகுன்றதால நமக்கு ஈரம் நல்லா அது இழுக்கும். அதனால நீங்கள் இதில் வந்து கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ நம்ம ரோல் பண்ணி வைக்கும் போது ஒரு வாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் வந்து ரோல் பண்ணி வைக்கலாங்க. வச்சுட்டு நீங்கள் கீழே நமக்கு ஃப்ரிட்ஜு கீழே இருக்க பாக்ஸ் இருக்குது, அதில் நம்ம இது மாதிரி நம்ம ஆர்கனைஸாக நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வெஜிடபிள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து இன்னொரு ஐடியாவும் இருக்குங்க. இதை நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் மாதிரி நம்ம நல்லா சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாங்க. உங்கள் சைஸ் எப்படியோ அதை பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே நான் கட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு ஏதாவது நம்ம துடைக்கிறதுக்கு, அடுப்பு துடைக்கிறதுக்கு, நம்ம வந்து ஃப்ரிட்ஜு துடைக்க, எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுற எல்லா விஷயத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இது துணி அப்படின்றதுனால நமக்கு நல்லாவே நமக்கு தண்ணியை இழுக்கும், ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எதுக்காவது ஃபைல் போட்டு வைக்கிறதுக்கும் எதுக்காக யூஸ் பண்ணியிருப்போம். அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது பாருங்கள், இது துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது தொடச்சி எடுக்கிறதுக்கு. இது வந்து இல்லைங்க, ஸ்டவ்வும் நம்ம அழகாக தொடச்சி எடுக்கலாம்.
உங்கள் வீட்டில் இது மாதிரி துணி பேக் இருந்துச்சுன்னா இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிப் ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டும் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் ஷூ வந்து ஈரமாயிடுச்சுன்னா காய வைக்கிறதுக்கு நமக்கு முடியாது. இல்லைன்னா ஒரு மாதிரி நமக்கு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்மக்கிட்ட இது மாதிரி பாடி லோஷன் இருந்துச்சுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் அந்த பாடி லோஷனை கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அப்படியே அதை மடிச்சிடலாம். இது மாதிரி நம்ம மடிச்சுட்டு இந்த பேப்பரை நம்ம அந்த ஷூக்குள்ளே நம்ம வச்சிடலாம். இது மாதிரி வைக்கும் போது நமக்கு அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்குங்க ஷூவில். நீங்கள் அப்படியே கூட இதை போடலாம், ஒன்றும் நமக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், ஒன்றும் நமக்கு இதாக இருக்காது. நமக்கு வந்து சாக்ஸ் போடும்போது ஸ்மெல்லாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட்டையில் இருக்கிற கரண்டிலாம் நம்ம இப்போ மழை காலன்றதால நமக்கு ஒரு மாதிரி பூர்ண புத்த மாதிரியும் ஒரு மாதிரி நமக்கு இருக்கும். அது எப்படி மெயின்டைன் பண்ணுறான்னா இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நான் கல் உப்பு போட்டுக்கிறேங்க. நீங்கள் உங்ககிட்ட எலுமிச்சைப்பழம் இருந்தாலும் அதையும் நீங்கள் ஒரு பாதி எலுமிச்சைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வினிகர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கமாக நல்லா அது சூடானா போதுங்க. ரொம்பலாம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, சூடானா போதும். ஏன்னா இதில் இருக்கிற நமக்கு ஸ்மெல் ஏதாவது இருக்கும். அதாவது நம்ம நான்வெஜ் செஞ்சுருப்போம், வேறு ஏதாவது நமக்கு இதில் கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் இந்த சுடு தண்ணியில் நமக்கு லைட்டாக சூடு பண்ணி எடுக்கும் போது அது அதில் இருக்கிற அந்த கிருமியில நமக்கு வெளியில் வந்துருங்க. இப்போ நல்லா அது ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிஷ்யூவில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை தொடச்சி வச்சிடலாம். இது மாதிரி தொடச்சி வைக்கும் போது நமக்கு எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், அதை நல்லா துடைக்கிறேன். இது உங்களுக்கு துடைக்கும் போது அவ்வளோவா உங்களுக்கு தெரியல. அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, அதை நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அதை துடைக்கும் போது நமக்கு அப்படியே நம்ம புதுசாக வாங்கின மாதிரி ஆகிடுங்க. பாருங்கள், எண்ணெய் வேணால் கொஞ்சமாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம தொடச்சி வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த கட்டை கரண்டி வந்து நமக்கு நல்லா உழைக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அது முக்கியமாக இந்த மழை காலத்தில் நமக்கு ஒரு மாதிரி பூர்ண புத்த மாதிரி ஆகிடுங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி துடைச்சி வச்சிங்கன்னா நமக்கு நல்லா உழைக்கும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே இந்த மாதிரி தொடச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன், வீடியோக்காக தான் வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா, ஒரு வாரம் தாங்க நான் வந்து அதை வந்து கழுவி, அதாவது எண்ணெய்லாம் போட்டு வைக்கல. பாருங்கள், பூர்ண புத்த மாதிரி எப்படி ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அது உடம்புக்கு கெடுதிங்க.
அதனால் இது மாதிரி விட்டுறாதீங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு 2-3 நாள் விட்டாலே நமக்கு இது மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இது மாதிரி விடாமல் நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி போட்டு இது மாதிரி எண்ணெய் போட்டு நல்லா அதை தொடச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட் இது மாதிரி வாங்குவோம். வாங்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். சில டைம் இதில் வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது சில டைம் இருந்துச்சுன்னா நம்ம போட்டு வைப்போம். இல்லைன்னா நம்ம அதை அப்படியே நம்ம சுருட்டி அப்படியே வச்சுருவோம். இதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இது மாதிரி நல்லா இதை முறுக்கிக்கோங்க. முறுக்கிட்டு மேலே அப்படியே நீங்கள் நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள், அது மாதிரி நீங்கள் உள் பக்கமாக அப்படியே கவர் பண்ணி விட்டிங்கன்னா அது அப்படியே இருக்குங்க. உள்ளே நமக்கு காற்று கீற்று எதுவுமே போகாது. என்ன தான் பண்ணாலும் வெளியும் வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுதா? இப்போ பாருங்கள், இது மாதிரி நீங்கள் எவ்வளோ நீங்கள் எடுத்தாலும் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி கயிறு நமக்கு வந்து இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏதாவது ஒரு பார்சலோ ஏதாவது வரும்போது கட்டி நமக்கு வருங்க.
இது வந்து செனல் கயிறு இல்லைங்க, இது வந்து தாம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து ஏதாவது ஒரு பார்சல் ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு வரும். இப்போ தீபாவளிக்கு ஒரு பார்சல் வந்ததில் இது வந்துச்சுங்க நமக்கு, அதனால நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட கேட்டால் இதை தருவாங்க. ரொம்ப கம்மியான விலையாக தான் இருக்கும். இது ஒரு 4-5 மீட்டர் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி நம்ம முடிச்சு போட்ட மாதிரி இருந்தது இல்லையா, ஜடை போட்ட மாதிரி அதை பிரித்து எடுத்துக்கிறேன். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது மாதிரி எப்படி நான் ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இப்போது சாமான் கழுவுறதுக்கு நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. இனி வந்து நம்ம காசு கொடுத்து இந்த க்ரீன் கலரோ இல்லை ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரோ வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா கூட நம்ம வருஷத்துக்கு நமக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் இதை தொட்டு நான் எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ நுர வருதுன்னு பாருங்களேன். நான் கொஞ்சமாக தான், அதுவும் சபீனா தான் எடுத்திருக்கேன், சோப்பு கூட எடுக்கலைங்க. அதாவது விம் லிக்விடு, விம் சோப்பு எதுவுமே எடுக்கல, சபீனா தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கே நமக்கு எவ்வளோ அழகாக நமக்கு நுர வருது பாருங்கள். சில்வர் சாமான் ஒண்டி இல்லைங்க, நீங்கள் விளக்கெல்லாம் நம்ம வாஷ் பண்ணும் போது கூட இது மாதிரி தனியாக நம்ம விளக்கு வாஷ் பண்ணுறதுக்குன்னே தனியாக இது மாதிரி நார் மாதிரி எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இன்னும் நமக்கு விளக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது டீ போட்ட பாத்திரம். இது ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சது தாங்க. இது எப்படி நமக்கு கை வலி இல்லாமலே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். என்னதான் ஒரு ஸ்க்ரப்பர் இருந்தாலுமே நம்ம போட்டு நம்ம கொஞ்சம் நம்ம ப்ரெஷர் போட்டு தேய்க்கணும். இது அதெல்லாம் கூட எதுவுமே வேணாங்க. நமக்கு அழகாக க்ளீனாகி எவ்வளோ நமக்கு பளபளன்னு இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பாத்திரத்தை எவ்வளோ பாத்திரம்னாலும் கழுவி எடுத்துடலாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு Breakfast செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு 4-5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா அது கரையணுங்க. அது நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த Breakfast பார்த்திங்கன்னா பசங்க காலையில் ஸ்கூலுக்கு போகும்போதோ காலேஜ் போகும்போதோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. நான் ஒரு 2 முட்டை எடுத்துக்கிறேன். 2 முட்டையை அதை நல்லா அடிச்சுக்கலாங்க. நல்லா அடிச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சுட்டு நீங்கள் உங்கள் பீட்ரு இருந்தாலும் நீங்கள் பீட்டில் அடிக்கும்போது நமக்கு நல்லா ப்ளஃபியாக இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு நமக்கு கொடுக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்பூனில் தான் அடிக்கிறேன். உங்கள்கிட்ட பீட்ரு இருந்துச்சுன்னா நல்லா ஒரு 2 நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடுப்பில் தவா வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் அதையும் சேர்த்துக்கலாம். நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, இதில் நான் வந்து பிரெட் ஸ்லைஸ் தான் நான் போட போகிறேன். பாருங்கள், இது போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அதை படுற மாதிரி நல்லா அதை உள்ளே நல்லா அதை இது பண்ணி நல்லா எடுத்துருங்க, முக்கி எடுத்துருங்க. இது மாதிரி 2 ஸ்லைஸையும் நான் போட பாருங்கள். நீங்கள் ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப வந்து அதில் ஊறிடுங்க. நம்ம அப்புறம் ப்ரெட் எடுக்க முடியாது. அதுக்கு தான் அடுப்பு நமக்கு மீடியமாகவே இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா அதை திருப்பி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நமக்கு இழு இழுன்னு இருந்தால் நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கொஞ்சம் சுகர் அதிகமாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். சுகர் கொஞ்சம் ஒரு அளவாவது கொஞ்சம் ஒரு பிஞ்சாவது நமக்கு அதிகமாக இருக்கணுங்க. கரெக்டான லெவல் இருந்தாலும் நமக்கு டேஸ்ட்டு வராது. கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது செவந்து வந்திருக்கு. இது நீங்கள் அப்படியே கூட விட்டு கொஞ்சமாக முறுமுறுன்னு கூட எடுக்கலாம். ஆனால் இது மாதிரி கொஞ்சம் நமக்கு இழு இழுன்னு இருக்கும் போது தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.